பேனல்ல இருந்த ஒரு இயக்குனரே சொல்றாரு, ஆடு ஜீவிதம் மாதிரியான படங்களுக்கெல்லாம் வந்துட்டு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, பெருசா வந்துட்டு அதனுடைய பிருத்திவிராஜனுடைய நடிப்பு ஈர்ப்பா இல்லை, நேச்சுரலா இல்லைன்னு சொல்றாரு. இந்த கருத்தை எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
இது வந்து ஒரு கேவலமான கருத்து. நான் சொல்லப்போனா நான் முதல்ல பேசும்போதே இந்த படத்தை கூட நான் குறிப்பிட மறந்துட்டேன். ஆடு ஜீவிதம்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமான படம். சொல்லப்போனா இந்த நூற்றாண்டில் இங்க இந்தியாவில் வெளியான முக்கியமான படங்கள்ல ஒரு படமா ஆடு ஜீவிதத்தை நம்ம சொல்லித்தான் ஆகணும். இன்னொன்னு, அது வந்து ஒரு கற்பனை கதை கிடையாது. ஒருவருக்கு நேர்ந்ததை இவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே செல்லுலாயில வந்து அதை வடிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதவே உங்களால ஏற்க முடியலன்னா நீங்க என்ன ஆட்கள்? இன்னும் சொல்லப்போனா அந்த படத்தில் நடித்த பிருத்திவிராஜுக்கு தான் நீங்க சிறந்த நடிகர் விருதே கொடுத்துருக்கணும். ஆனா கேவலம் ஜவான்கிற ஒரு மலிவான மட்டமான மசாலா படத்தில் நடித்த ஷாருக் கானுக்கு போய் நீங்க சிறந்த நடிகர் விருது கொடுக்குறீங்கன்னா இதை விட கேவலம் ஏதாவது இருக்க முடியுமா? அதாவது அதாவது ஒட்டுமொத்த பாஜக அரசே இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குங்கிறது சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். ஆனா ஷாருக் கான் என்கிற ஒரு நடிகனுக்கு பாத்தீங்கன்னா சிறந்த நடிகர் விருதை வந்து ஷேர் பண்ணி கொடுத்துட்டு, நாங்க வந்து ஒரு மத சார்பற்ற கட்சி, நாங்க வந்து ஒரு மத சார்பற்ற அரசை தான் நடத்துறோம், எங்களுக்கு எல்லா மதமும் சம்மதம், இங்க பாருங்க இஸ்லாமியரான ஷாருக் கானுக்கே நாங்க விருது கொடுத்திருக்கோம்னு சொல்லிக் கொள்வதற்காக அவருக்கு விருதை கொடுத்திருக்காங்க. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா இது பிருத்திவிராஜ் போன்ற ஒரு திறமையாளருக்கு தான் அதை கொடுத்திருக்கணும். ஆனா என்ன பெரிய கொடுமைனா, இப்படி ஒரு அக்கிரமம் இந்த தேசிய விருதுல நடந்திருக்குங்கும் போது திரையுலகை சார்ந்த அனைவருமே என்ன ஒரு பாத்தீங்கன்னா ஒரு வாயற்ற வாய் பேச முடியாதவர்களா அப்படி உட்கார்ந்துருக்காங்க.